எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பசங்களுக்கு எப்போவுமே ரெகுலராக வீட்டில் செய்கிற டிஃபன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் வெரைட்டியாக இந்த பேன்கேக்ஸை செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பேன்கேக்ஸ் வீட்டில் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல முட்டையோட வெள்ளை மஞ்சள் கருவை தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையோட மஞ்சள் போர்ஷனை தனியாக எடுத்துட்டு ஒரு பவுலில் வைங்க. முட்டையோட வெள்ளை பாகத்தை தனியாக ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றி வைக்கிறேன். இதை நம்ம பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சள் கருவை நல்லா பீட் பண்ணுங்க. நல்லா கலந்ததும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நான் இங்கே காய்ச்சி ஆற வச்ச பாலை ஏழு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து ஆறு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் சலிச்சு முட்டையோட மஞ்சள் மிக்சரில் சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு இருக்கிற எக் ஒயிட்ஸை பீட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணுங்க. நம்ம கிட்ட தனித்தனியாக மிக்ஸ் பண்ண எக் ஒயிட்ஸும் எக் யோக்ஸும் இருக்கு. ஒயிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக யோக்ஸில் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, நான் எவ்வளோ கொஞ்சமாக எடுத்து சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன்னு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, கரெக்டாக வரும். இப்போ பாதி கலந்துட்டோம். மீதி இருக்கிறதும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹார்ஷாக கலக்காதீங்க. சாஃப்டாக மெதுவாக கலந்து விடுங்க. அப்போ தான் பேன்கேக்ஸ் நல்லா ஃப்ளஃபியாக வரும்.
பான்கேக் செய்ய மிக்ஸ்சர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தவாவை சூடாக்கி கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எக்ஸஸ் ஆயில் இருந்தால் ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி மாவை எடுத்து பேனில் போடலாம். ஒரு தடவைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து மெதுவாக பேனில் போடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. அதுக்கு மேலே இன்னொரு டேபிள் ஸ்பூன்னு மூணு தடவை மூணு லேயராக செய்யுங்க. பாருங்கள், இந்த தவாவில் நான் ரெண்டு பேன் கேக் செய்கிறேன். நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செய்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். பேனில் ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை ஊற்றிக்கலாம். பேனை மூடி வச்சு ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி இன்னொரு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வெந்துட்டுருக்கிற பேன் கேக் மேலே மெதுவாக ஊற்றுங்க. கரெக்டான டைமில் செய்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப வெந்துடுச்சுன்னா ஃப்ளஃபியாக இருக்காது, ஃப்ளாட் ஆகிடும். இன்னொரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி மறுபடியும் மூடி வச்சு குக் பண்ணுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பேன் கேக்கை மெதுவாக ஸ்லோவாக திருப்பி போட்டு வேக விடுங்க. பேனில் ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை ஊற்றிக்கலாம். மறுபடியும் பேனை மூடி வச்சு ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதும் பேன் கேக்கை மெதுவாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு கொஞ்சம் வெண்ணெய், கொஞ்சம் மேப்பிள் சிரப் இல்லைன்னா தேன் ஊற்றி சர்வ் பண்ணுங்க. நான் இங்கே சொன்ன அளவுக்கு நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு பேன்கேக் செய்யலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவை அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. பார்த்தீங்க இல்லையா, அந்த சூப்பரான சூஃப்லே பேன்கேக்ஸ் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது ரொம்ப ஃப்ளஃபியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்ச உடனே இதை சர்வ் பண்ணாதான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க. One and one third cup மைதா எடுத்திருக்கேன். இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாக்லேட் சிப்ஸ், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸை ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணலாம். ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றி லேசாக அடிச்சுக்கோங்க.
இது கூட ஒரு கப் பால், கால் கப் உருக்குன வெண்ணெய், கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது ட்ரையாக மிக்ஸ் பண்ணி வச்ச எல்லாத்தையும் இந்த வெட் மிக்ஸ்சரில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கால் கப் பால் ஊற்றி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கலந்த மாவு இப்போ ஸ்மூத்தாக போரிங் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அடுத்து ஒரு பேனை சூடாக்கி கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து உருகுனதும் ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றுங்க. தேக்க வேண்டாம், அதுவாக எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதோ அவ்வளோ போதும். ஊற்றுன மாவு மேலே சின்ன சின்ன பபிள்ஸ் வர வரைக்கும் வேக விடுங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. சாக்லேட் கெனாஷ் செய்ய ஒரு பேனில் அரை கப் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. க்ரீமை நல்லா கலந்து விட்டு ஒரு கால் கப் பால் ஊற்றுங்க. க்ரீமும் பாலும் மிக்ஸ் ஆனதும் நூறு கிராம்
செமி ஸ்வீட் இல்லைனா sweet dark cooking chocolate add பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூடுலேயே சாக்லேட் எல்லாம் மெல்ட் ஆகி நம்ம சாக்லேட் கெனாஷ் ரெடி ஆகிடும். நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பேன்கேக்ஸ் மேலே இந்த சாக்லேட் கெனாஷை ஊற்றி பரிமாறுங்க.
ஆஹா, அந்த பேன்கேக்ஸ் அவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் ஹாப்பியாக எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.